வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ராம்கி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் விஷயத்துக்கு அப்புறம் நீண்ட இடைவெளி எடுத்திருந்த தவெக இன்னைக்கு மறுபடியும் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் பேசின விஜய் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து திமுக கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. தவெகவோட அந்த 2.0 அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தீவிரமான முடிவில் இருக்காரு நினைக்கிறேன். அதாவது தனித்து போட்டியிடுவதுங்கிற விஷயத்துல இன்னைக்கு கூட அவர் முதல் வேட்பாளருங்கிறத திரும்ப அதை உறுதிப்படுத்துறாரு. ஸோ அதனால எந்த கூட்டணிக்கும் சேராமல் தனித்து நிற்பது அப்படிங்கிறது. ஸோ இப்போ அதனால எனக்கு திரும்பவும் அந்த பழைய சந்தேகம் தான் வருது. அது இன்னும் கட்சியாகவே உருப்பெறவே இல்லை, அது இன்னும் அரசியல் மன்றமாகவே இருக்குது. தன்னுடைய செல்வாக்கு தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு ஒரு டெஸ்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அந்த தேர்தலை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். அவர் இன்னும் ஒரு சீரியஸான அரசியலை நோக்கி நகரவே இல்லை. சரி, நம்ம ஒரு சிஎம் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணால் மக்கள் வந்து என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வரும் பார்ப்போம். அவருடைய டார்கெட் என்னன்னா, ஏற்கனவே ஒரு சின்ன கோடு இருக்குது, அதோட ஒரு சின்ன பெரிய கோடா போட்டுடலாம். சீமான் இருக்கார், சீமான் எப்படியும் ஒரு 4% 5% வாங்குவார். சீமான் வாங்குவதை விட நிச்சயமாக 1% ஆவது விஜய் வாங்குவார், நிச்சயமாக வாங்குவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அதுவே அவருக்கு ஒரு பெரிய வெற்றியாக அவர் நினச்சிப்பார்னா நான் பார்க்குறேன். ஸோ இன்னைக்கு அவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட ஒரு செல்வாக்கை உயர்த்திக் கொள்வதற்காக அரசியலையும் பயன்படுத்துகிறார். சினிமாவை ஏற்கனவே பயன்படுத்தியிருந்தார், இப்போ அரசியலை பயன்படுத்துறார். ஸோ இன்னைக்கு அது சேர்ந்தால், யாராவது கூட்டணியில் போய் சேர்ந்தால் அது வந்து அவருடைய கட்சியோட எதிர்காலத்தை பாதிக்கும். அதை விட மோரோவர், அதை விட முக்கியம் அவருடைய தனிப்பட்ட பர்சனல் வாழ்க்கையை பாதிக்கும், அவருடைய சினிமா கேரியரை பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அவர் அது ஒரு ரொம்ப கால்குலேட்டிவான ஒரு ஸ்டெப் தான் எடுத்திருக்கார். நாங்கள் தனித்து போட்டிடுவது, நான் தான் முதல் வேட்பாளர் அப்படின்னு அதை நோக்கி. ஆனால் எந்த அளவுக்கு தீவிரமாக களத்தில் பணியாற்றுவார்கள் அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா இன்னைக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு, பெரிய கட்டமைப்பே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. முழுக்க முழுக்க விர்ச்சுவல் வேரியர்ஸ் தான். ஸோ அவங்க வந்து இணையத்திலே இருந்துட்டு இணையத்திலே ஓட்டு போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ இதை வைத்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பாப்புலாரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய கட்சியை ஃப்ளாஷ் பண்ணலாம், டிவிகே டிவிகேன்னு அப்படியே ரொம்ப எங்கே பார்த்தாலும் பேச வைக்கலாம் ஒழிய அது வந்து கன்வெர்ட் ஆகி ஓட்டை கன்வெர்ட் ஆக வராதுன்னு பல பேர் சொல்லும் போல நான் மறுத்துட்டு இருந்தேன். இது இல்லைங்க கொஞ்சமாவது மாறணும்னு. இல்லை, இப்போ எனக்கு ஒரு அந்த அளவுக்கு வந்தாச்சு, ஒரு கன்க்ளூஷன் வந்தாச்சு. பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்க முடியாது. பெரிய அளவுனா நான் சீமானோட அதிகமாக வாங்குவார். பட் அதுக்காக வந்து ஒரு சவால் விடுற வகையில் நீங்கள் ஒரு 10% தாண்டினாதான் வந்து பிரதான கட்சிகளுக்கு சவால் விடுற அளவுக்கு போகும்.
ஆனால் அவர் இன்னைக்கு பேசும்போதும் தமிழ்நாட்டில் ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கேங்கிறாரு. ஒன்று அவரை உயர்த்தி பேசுறது அதில் ஒரு பயன், இன்னொன்று வந்து ஏடிஎம்கேவை அப்படியே சைட்லைன் பண்ணுறாரா, ஏடிஎம்கே நத்திங் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறாரா?
எஸ், இல்லை, இதுல வந்து மற்ற பேரும் வந்து வரவேற்கிறாங்க. அதாவது இவர் திமுகவும் தாவேக்காக சொல்லும்போது ஆப்வியஸா விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸ் கட்சியோ அவங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கன்சர்ன் ரைஸ் பண்ண போறதில்லை. ஆனா இந்த மற்ற கட்சிகள் இருக்காங்கல்ல, பாமக, தேமுதிக, ஏன் இவர் நம்மளை பத்திலாம் பேசவே மாட்டுறாரு இவர் நினைக்கும். அப்படி இவர் இப்ப எடுத்துட்டு போறதே எப்படின்னா, திமுக எதிர்ப்பது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு, அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு. இது முழுக்க முழுக்க நான் அது ஒரு சீரியஸே இல்லாத ஒரு அரசியல். ஆக்சுவலா நீங்க உங்களுடைய கொள்கையை பத்தி பேசல, ஏதோ பேசுனீங்க. அவர் எல்லா கொள்கையும் எடுத்து போட்டு தான் எல்லாம் பண்ணாரு. ஒரு தெளிவில்லாத நிலையை நோக்கி தான் போறாரு. இன்னைக்கு கரூர்ல இருந்து இந்த பின்னடைவுல இருந்து வெளில வந்துடுறதுக்கே அவருக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு ஆக்சுவலா. இப்போ நீங்க இன்னும் 3 மாசம் 4 மாசம் தான் அங்கே இருக்குது ஆக்சுவலா. இப்போ நீங்க பிரதான கட்சிகளை இன்னைக்கு எஸ்ஐஆர் பத்தி பெரிய டிஸ்கஷன் நடந்தது. திமுக காரன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா திமுக வந்து எல்லாரும் வந்து கண்காணிக்குன்னு சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க அதை பத்தின பேச்சே இன்னைக்கு இல்லையே. இவங்க என்ன பண்ண போறாங்க?
எதை பத்தின பேச்சுமே இல்லை அவங்க கட்சியில இருக்கு.
ஏங்க, அவங்களுக்கு இணையா நம்மளும் பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்டை போடணும், மக்களை போய் பாருங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓட்டு லிஸ்ட்ல அவங்க உங்க பேர் இல்லைன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏதாவது ஒரு இதாங்க ஒரு புதிய தலைமுறை அரசியல்வாதிக்கான அடையாளமே என்னன்னா இதுதானே. நீங்க போய் சொல்லுங்க, ஆன்லைன்ல இருக்குங்க ஃபார்ம். நானே 2 Facebookல போஸ்ட் போட்டேன், ஆன்லைன்ல எல்லாம் இருக்குங்க, நீங்க போயிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடியை போய் சர்ச் பண்ணி அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பத்திரமா வச்சுங்கெல்லாம் சொல்றேன். இதை கூடவா வந்து விஜய் IT wing செய்ய முடியாது? ஸோ அவங்க ஒரு வேறு உலகத்துல இருக்காங்க. அநேகமா அடுத்த படத்திற்கான அறிவிப்பு வரும்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னைக்கு விஜய் பேசும்போது யூஸ்வலா பேசுறதோட கொஞ்சம் அக்ரஸிவா பேசுன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இன்னொன்று, உச்சநீதிமன்ற தீர்ப்பை பத்தி தான் பெருசா பேசினாரு. தமிழ்நாடு அரசுக்கு விழுந்த குட்டு, முதலமைச்சரோட ஆணவத்துக்கு விழுந்த அடி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினாரு. உண்மையில உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து விஜய் தரப்புக்கு ஒரு பெரிய வெற்றி தானா?
இல்லை, அது நீதிமன்ற தீர்ப்புகள் அவங்க வந்து, ஏன்னா உயர்நீதிமன்ற இந்த தீர்ப்புகள் வரும்போது அவங்க ரொம்பவே அவங்களுக்கு பெரிய பின்னடைவாக இருந்தது. அதில் வந்த விமர்சனங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுனால அப்புறம் அவங்க வந்து உச்சநீதிமன்றம் போனாங்க. அங்கே ஒரு அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைத்ததா அவரை நம்புறாங்க. இப்போ என்னன்னா, இதை பற்றிலாம் பேசும்போது அவர் ஒரு ஆரம்ப காலத்தில் என்ன முன் வச்சார்னா, திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு ரெண்டையும் முன்வைத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சமீப கால டோனில் கொஞ்சம் குறையுது. பாஜக எதிர்ப்பு பற்றி அதிகமாக பேசுறது கிடையாது, திமுக எதிர்ப்பு தான் பிரதானப்படுத்தார். நீங்கள் இது ரெண்டு முனை உள்ள கத்தி மாதிரி ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டுத்தையுமே சரியாக பிடிக்கணும். நீங்கள் இப்போ திரும்ப திரும்ப ஒரு பேஜில் வந்து திமுக எதிர்ப்பு தான் பிரதானமாக இருக்க வேண்டிய, பாஜக எதிர்ப்புங்கிறது கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் முன்னாடி கூட அப்படிதான் இருந்தது. ஆனால் அவர் என்ன, நம்ம யாராவது நம்மளை பாஜக பி டீம் சொல்லுவாங்களோங்கிறதுக்காக என்ன பண்ணுவார், அப்பப்போ ஆரம்பத்திலேயே அதெல்லாம் சொல்லிட்டு தான் வருவார். அதுவும் ரொம்ப பொதுப்படையாக ஜென்ரலைஸாக சொல்லிட்டு வருவார். இப்போ அதையும் விட்டுட்டாரு. ஸோ முழுக்க முழுக்க அவருடைய கார்னர் வந்து திமுக தான், திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதா இருக்குது. திமுக என்னை பொறுத்தவரை திமுக வந்து இன்னும் வந்து விஜய் கட்சி மேலே நேரடியான தாக்குதல் எதுவுமே இல்லை. அவங்க நேரடியாக அவங்கள அணுகவில்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
தவெக ஒரு கட்சியாவே கன்சிடர் பண்ணிக்கல.
கன்சிடர் பண்ணல. அதுதான் அவங்க இன்னும் பண்ண ஆரம்பிச்சு அது ஒரு சீரியஸாக எடுத்துட்டு கிரவுண்டில் போய் ஒரு அரசியல் மோதல்கள்லாம் ஆரம்பிச்சதுன்னா அது வேறு விதமாக போகும். பட் அதற்கு தயாராக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் விஜய் கட்சியை பொறுத்தவரைக்கும். அவர் அதை இல்லைன்னா அவர் ஆக்சுவலாக இதுக்கான தேவை என்னன்னு பார்க்கணும். விஜய் ஒரு புதிய நடிகராக புதிய கட்சியை ஆரம்பிக்க வர்றாரு அப்படிங்கும்போது அவர் எல்லா கட்சியும் தானே நீங்கள் குறை சொல்லணும். நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அரசியலுக்கு? புதுசாக ஏதோ புதுசாக பண்ணுறது தானே வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் எல்லா கட்சிகளுமே எதிர்த்தாகணும்ல. நீங்கள் காங்கிரஸையும் எதிர்க்கணும், அதிமுக எதிர்க்கணும்ல. நீங்கள் செலக்டிவாக அவங்கள மட்டும் விட்டுட்டு நீங்கள் திமுக பாஜக எதிர்ப்பு மட்டும் கையில் எடுத்தீங்க. ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்குது. இதுக்கு அவருக்கு என்ன விளக்கமும் கொடுக்கலையே. அவர் அடுத்தடுத்த தவறுகளாக சொல்லிட்டு போறாரு ஒழிய எந்த விதமான விளக்கமும் இல்லை.
ஸோ அவர் காங்கிரஸ்குள்ளே பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இன்னும் காங்கிரஸ் வெளியில் வரும், காங்கிரஸ்லாம் வெளில வரப்போகுது இல்லை. விஜயை நம்பி அவங்க காங்கிரஸ் எல்லாம் அந்த ரிஸ்க் எடுக்க போகிறதே இல்லை. அதனால அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. பட் இதெல்லாமே ஒரு பேசு பொருளாக அவர் தன்னை வந்து லைம் லைட்ல வச்சுக்கிறதுக்காக அவர் பண்ணுற விஷயமா தான் பார்க்க வழிய அரசியலை இந்த தேர்தலை அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறத நான் பார்க்குறேன்.
இப்போ ஆக்சுவலி இப்போ பொதுக்குழுக்கு முன்னாடியே அந்த மாணவர் அணி, இந்த கட்சி பிரச்சனைக்கு அப்புறம் அந்த மாணவர் அணின்னு சில புதிய அணிகளை உருவாக்கி அதுக்கான நிர்வாகிகள்லாம் அறிவிச்சாங்க. இது இனிமேல் கள அரசியல்ல கொஞ்சம் தீவிரமா ஈடுபடுவாங்க அப்படி அதுக்கான அறிகுறி எதுவும் அந்த கட்சியில தெரியுதா?
அதுக்கான அறிகுறி இன்றைய வரைக்கும், இன்றைய பேச்சுக்கு அப்புறம் கூட எனக்கு தெரியல. ஏன்னா அது களத்துல போய் இவங்க வந்து சந்திக்கக்கூடிய சவால்கள் நிறைய இருக்குது. இன்னைக்கு தேர்தல் நெருங்க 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 இன்னும் நிறைய சவால் இருக்குது. களத்துல போய் நீங்க என்ன பேசுவீங்க? விஜயாலே பேச முடியாத விஷயத்தை எப்படி விஜயோடைய தொண்டர்களால், விஜயோட ரசிகர்களால் சொல்ல முடியும்? விஜய் நேரம் வந்து நீங்க அறிவிப்படம் போய் 2-3 இடத்துல போய் பார்த்துருக்கணும். அவர் ரோட் ஷோ எல்லாம் பண்ணாம நேரடியா ஒரு சில ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணிருக்கலாங்க. தூத்துக்குடி போனார், மெரினா பீச்சுக்கு போனார். இதை மாதிரி ஒரு 4 இடங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்து நான் போய் பார்த்தேன், மக்களுடைய கஷ்டம் புரிஞ்சுதுன்னு சொல்லியிருந்தா கூட மக்கள் நம்பியிருப்பாங்க. நீங்க அதெல்லாம் பண்ணாம எனக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வருது பார் அப்படிங்கிறத நீங்க வெளிப்படுத்துறதுக்காக ரோட் ஷோ நடத்தி அது ஒரு பெரிய ஃபெயிலியர்ல முடிஞ்சது. திரும்ப இருக்கிற குறைந்த கால அவசரத்துல நீங்க எப்படி போய் மக்களை சந்திப்பீங்க, அவங்க என்ன பேசுவீங்க? நான் விஜய் அரசியலுக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம், நீங்க புதுசா என்ன சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுல மக்களுடைய தேவைக்கு அதிகமாகவே கட்சிகள் இங்க இருக்கு. எல்லாரும் கட்சி, விதவிதமான கட்சிகள், ரெயின்போ மாதிரி எல்லா கட்சிகளும் இருக்கு. இவர்களெல்லாம் செய்யாததையா நீங்க உங்களால செய்ய முடியும்? இவர்களெல்லாம் சொல்லாததையா சொல்ல முடியும்? நிச்சயமா சொல்ல முடியாது. எவ்வளோ கட்சிகள் வந்துருச்சு. ஸோ அதை வந்து நீங்க என்ன விதத்துல மக்களை அட்ராக்ட் பண்ணி சொல்ல முடியும்? இவர் இதெல்லாம் இதோடைய சீரியஸ் தெரியாம மக்கள் விரும்பும் முதல்வர் நான் அப்படிங்கிறார். மக்கள் விரும்பும் முதல்வர்னு மக்கள் சொல்லணுங்க. யாருமே மக்கள் விரும்பும் முதல்வர் நானும் யாருமே சொல்லிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஒரு சின்ன கட்சி கூட அது மாதிரி செய்யாது. பட் அவருக்கு வந்து ஒரு சினிமா புகழுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஒரு அசுர பலத்தை கொடுத்துருக்கு. அந்த நம்பிக்கையில அவர் தான் சொல்றாரு. அது தேர்தல் அரசியலுக்கு சரி வராது. தமிழ்நாட்டு வாக்காளர்கள்லாம் ரொம்ப அரசியல் அவேர்னஸ் ரொம்ப சீரியஸா பாக்குறவங்க. அப்ப பாருங்க, அதிமுக இஷ்யூ எவ்வளவு ஆங்கிள் நம்ம பேசுறோம். இவருடைய மண்ண ஓட்டம் எப்படி இருக்குது? இந்த 4 பேர் வெளிப்படையா பேசின எடப்பாடி எதிர்ப்பை முன்வைத்தால் கூட, தினகரனும் சரி, ஓபிஎஸும் சரி, சசிகலா அவர்களும் சரி, செங்கோட்டையன், இவர்கள் எல்லாமே எடப்பாடி எதிர்த்தா கூட இந்த 4 பேருக்குள்ள ஒரு முரண்பாடுகள் நமக்கு தெரியுது.
கான்ஃப்ளிக்ட் இருக்கு.
ஸோ அவ்வளோ விஷயங்களை நம்ம பேசுவோம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசியலில் வந்து பேசுவதோ அதை புரிந்து கொள்வதே ரொம்ப சிக்கல். இதில் போய் விஜய் ரொம்ப கேஷுவலாக வந்து நான் வந்துட்டேன், நான் தான் முதல்வர், நான் வந்துட்டேன் அப்படிங்கிற, நான் வரேன் அப்படின்னு சொல்றதே எப்படி மக்கள் ரசிப்பாங்கன்னு எனக்கு புரியல.
ஓகே, ஆக்சுவலி இப்போ ஏடிஎம்கே பற்றி பேசுனதுனால இப்போ ஆக்சுவலி தவெகவை வந்து கூட்டணிக்கு ஏடிஎம்கே ரொம்ப பெக் பண்ணி கூப்பிடுற லெவலுக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ அவர் வந்து தனிச்சு முதல்வர் அப்படின்ட்டு அவங்க ஸ்டாண்டை கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ அதிமுக ஒரு மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷனுக்கு போயிடுச்சா? இப்போ அவங்க கூட்டணி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி கார்னருக்கு போன மாதிரி ஆயிடுச்சா?
இல்லை, இந்த இன்னைக்கு விஜய் எடுத்த ஸ்டாண்டே கிட்டத்தட்ட ஒரு அதிமுகவுக்கு மறைமுகமாக ஒரு உதவி செய்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று வரைக்கும் ஒரு எப்படி ஒரு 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 பிக்சர் இருந்ததுன்னா, அதிமுக இன்னும் விஜயோட கூட்டணிக்காக ஏங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் இருக்கு. இல்லைன்னா விஜய் வரலன்னா ரொம்ப கஷ்டங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு அவரே இல்லைங்க, நான் தனித்து நிற்க போகிறேன் அப்படின்னு. நீங்க அவர் தனித்து ஒரு காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, அவர் தனித்து நின்றால் அது திமுகவுக்கும் பாசிட்டிவா இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு நிலைமை சூழல் மாறி இருக்கு. அவர் தனித்து நிற்கிறதும் இல்லாம திமுக எதிர்ப்பை மட்டும்தான் பேசுறாரு. ஸோ அவர் தனித்து நின்னால் கூட நீங்க அதிமுக எதிர்ப்பு ஓட்டு, அதிமுகவுக்கு விழுகிற ஓட்டுகளை பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. அதனால இன்னைக்கு இது ஒரு நல்ல சகுனமாக தான், நல்ல ஒரு சைன் அதிமுக பொறுத்த வரைக்கும்.
இல்ல, இப்ப நீங்க அதை பாசிட்டிவ் சைன் பாக்குறீங்க. அதிமுக இல்ல எடப்பாடி பழனிசாமி அதை ஒரு பாசிட்டிவ் சைனா பாக்குறாங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து திமுகவை எதிர்க்க போதுமானது இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்ததுனாலதான் தவெகவை ரொம்ப கால் பண்ணி பார்த்தாங்க. இப்போ அவங்களுக்கு விஜயோட அந்த முடிவு வந்து ஏமாற்றமா இல்ல ஓகே நம்ம ரிட்டாலியேட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுல இருக்கு?
இல்லை, ஏமாற்றம்னா பாஜக கூட்டணி வருவதற்கு முன்னாடி ஒரு அட்டம் நடந்தது. அதிமுக தவெக கூட்டணிக்கான அட்டம் இருந்தது. அதுல இரண்டு தரப்புக்குமே நிறைய ஏமாற்றங்கள். அது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம் தான். பிரசாந்த் வந்தாரு, என்னெல்லாம் பேசினாங்க. பட் இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணி அமைந்த பிறகு ஒருவேளை விஜய் வந்தால்,
இல்ல, இப்ப கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொடி ஆடுது அப்படி இப்படின்னு எடப்பாடியே டைரக்ட்.
ஆமா உற்சாகம் தான், உண்மையிலேயே எடப்பாடி அவர்களுக்கே உற்சாகம் தான், தொண்டர்களும் பெரிய உற்சாகம் தான், விஜய் வருவார் அப்படின்னு. ஆனா அதுல ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. விஜய் வந்தால் பாஜகவை கழட்டி விட்டு விடுவார்னு தினகரன்லாம் பேசினாங்க. அப்படி கிடையாது. நிச்சயமா எடப்பாடி அவர்களுடைய எண்ணம் என்ன வந்ததுன்னா, அதிமுக பாஜக கூட்டணியில விஜயையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் திட்டமா இருந்தது வழிய, அவர் வந்தா இவங்கள விட்டுறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்ன ஒருனா விஜய் வந்து பாஜக எதிர்ப்பில் காம்ப்ரமைஸ் பண்ணிப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது. ஆனா இன்னைக்கு அவர் தெளிவாயிட்டார், இல்ல நான் வந்து தனித்து நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தனித்து நிற்க போறதுனால திரும்பவும் ஒரு பாஜக எதிர்ப்பை கையில் எடுப்பான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவர் வந்தாலும் வராட்டினாலும் மிகப்பெரிய பாதிப்பு அதிமுகவுக்கு இல்லைன்னு தான் பாக்குறேன். ஆனா அதிமுக பாஜக மட்டும் வெற்றிக்கு உதவாது. அவங்க இன்னும் என்டிஏவை இன்னும் ப்ராப்பர் ஷேப்புக்கே கொண்டு வரல. ஆக்சுவலா நீங்க ஏற்கனவே என்டிஏல இருந்த பாமக தேமுதிக அப்ப இல்லை, பட் அதுக்கப்புறம் உள்ள வர வேண்டியதுங்க. புதிய தமிழகம் போன்ற கட்சிகள்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கணும், இந்நேரம் ஃபார்ம் பண்ணிருக்கணும்.
ஏன் அதுல என்ன தடைகள் இருக்கு? இப்போ ஒரு டிஎம்கே கூட்டணியோட பலமே கூட்டணி வெறுமனையா அரசியல் கூட்டணியா இல்லாம கண்டினியூஸா ஒர்க் பண்றாங்க.
ஆமா,
ஒவ்வொரு போராட்டமும் எல்லா தலைவர்களும் ஒண்ணு சேர்ந்து மேடைக்கு ஏறுறாங்க. இவங்க கட்சி மாநாட்டுக்கு இந்த கட்சியில உள்ள தலைவர்கள் போறாங்க. தொண்டர்களை வந்து அப்படியே ஒரு வேவுக்கு கொண்டு வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறாங்க. இங்க வந்து அதுக்கு மாறா அப்படி ஒரு கடைசி வரைக்கும் யார் யாரு கூட கூட்டணினே தெரியாம தொண்டர்களை குழப்பத்திலே வச்சிருந்தா எப்படி ஓட்டுல ரிஃப்ளெக்ட் ஆகும்?
இது ஆரம்ப அந்த கூட்டணி அறிவிக்க
அதுக்கு எடப்பாடி எதுவும் இனிஷியேட் பண்ண மாட்டேங்கிறாரா?
இல்லை, எடப்பாடி இனிஷியேட் கிடையாது. அது வந்து ஆரம்பத்தில் இவங்க போட்ட கணக்கு தப்பு கணக்காக முடியுது. என்னன்னா, நீங்கள் வந்து கூட்டணி அறிவிக்கப்பட்ட போது என்னன்னா, என்டிஏ வந்து பாஜக நினைச்சு என்டிஏ இன்டாக்ட் நம்ம கிட்ட தான் இருக்கு, இப்போ நாம வந்து அதிமுக கூட்டணி போடுறோம் அப்படிங்கும்போது அப்படியே என்டிஏல உள்ள பழைய பார்ட்னர்ஸ் அப்படியே அழைச்சிட்டு போய் இங்கே என்டிஏக்கான தலைவர் எடப்பாடிங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து ஒரு இதை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் வந்து பாஜக தான் செய்யணும். இந்த கூட்டணியை வந்து கட்டமைக்க வேண்டிய பணியை வந்து பாஜக தான் செய்யணும். ஏன்னா அவங்க தான் ஆல்ரெடி என்டிஏங்கிற கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, அதை பண்ணிருக்கணும். அதுல வந்து புது வரவு தானே, புது வரவு தானே அதிமுக. ஸோ செய்திருக்கணும். அதை வந்து பாஜக செய்யவில்லை. அது வந்து வேணும்னே தவிர்த்தார்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து எடப்பாடி முன்வைந்தால் மட்டும்தான் கூட்டணி ஒரு ஃபார்ம் ஆகுங்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்கு. ஸோ இன்னைக்கு அதை வந்து எடப்பாடி அவர்கள் நீங்களே கூட்டணி கட்டமைங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடிக்கு உன்னை எம்பவர் பண்ணி நீங்கள் தான் என்டிஏ தலைவர், தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர், நீங்களே எல்லாத்தையும் கூட்டணி அமைங்கன்னு ஒரு சொல்லியிருந்தா அது உடனடியாக ஒரே வாரத்தில் கூட்டணி அமைக்கப்படும் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எடப்பாடிகிட்டேருந்து ஒரு அஷூரன்ஸை வந்து பாமகவும் தேமுதிகவும் எதிர்பார்க்கும். ஏன்னா நீங்கள் இங்கே வந்து கிடைக்காதுன்னா அங்கே போய் நிற்கும், எல்லாத்தையும் டெல்லிக்கு போக முடியாது. ஸோ அந்த அஷூரன்ஸுக்காக வெயிட் பண்ணி பண்ணுறதுங்களா. ரெண்டாவது, நீங்கள் வந்து எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்க சொன்னது பாஜக தான் முன் வந்து என்டிஏ அலைன்ஸ் தான் சொன்னாங்க. என்டிஏ தலைவராக, ஏன்னா அது அவசியமே இல்லைல்ல. அதிமுக பாஜக கூட்டணி வந்திருக்குன்னு சொல்றதோட நிறுத்திருக்கலாம். தமிழ்நாட்டுடைய என்டிஏ தலைவர் எடப்பாடின்னு அமித்ஷா அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அர்த்தம்னா, என்டிஏ தலைவர் நீங்கள் தான், உங்களுக்காக நாங்கள்லாம் கூட்டணி கட்டமைப்போம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை பாஜக கொடுக்குது. பட் அதை அவங்க நிறைவேற்றலை. பார்க்கலாம், பீகார் எலெக்ஷன் அப்புறம் வந்து செய்கிறாங்களா என்னன்னு தெரியாது. பட் அவங்க வந்து சொன்னாதான் நடக்குங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சிச்சு. பட் ஒரு ஒரு அலைன்ஸ் வந்து என்டிஏ அலைன் ஒரு ஃபார்ம் ஆகாமல் அது நம்ம இந்த பெரிய பெரிய அளவுக்கு திமுக கூட்டணியை வந்து நீங்கள் எதிர்த்து செய்ய முடியாது. அது ஒரு மிகப்பெரிய டஃப் காம்படிஷனில் தான் போய் முடியும். ஒருவேளை திமுக ஒரு விஜய் ஒருவர் சார்பு நிலை எடுத்து இருந்தாருன்னா ஒரு வேற மாதிரியான சூழல் மாறி இருக்கும். இன்னைக்கு விஜய் தரப்புல அவர் தெளிவுபடுத்தி விட்டார், தனித்து போட்டியிடுது அப்படின்னு தெளிவு போட்டார். ஸோ அதனால என்டிஏக்கான திரும்ப பழைய பணிகள் ஆரம்பிக்கும். நான் கூட ஒரு தடவை சொன்னேன், ஜி.கே. வாசன் போன்றவர்கள் எல்லாருக்கும் பொதுவானவர். இன்ஃபேக்ட் ஜி.கே. வாசன் வந்து 2024 ஒரு முயற்சி எடுத்தார், அதிமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் கொண்டு வரதுக்கு முயற்சி எடுத்தார்.
ஒரு
ஸோ அவரை போன்றவர்களை முன்னிறுத்தி நீங்க ஒரு கூட்டணியோடைய ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு நம்பகமானவர்கள், பாஜக தரப்புக்கும் ஒரு நெருக்கம், அதிமுக தரப்புக்கும் நெருப்பு. ஸோ அவர் போன்ற ஒரு காமன் மேன் இருந்து பண்ணும்போது அது வந்து கூட்டணி இன்னும் நல்லா இதாகும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருந்தது. அதுவும் நடக்கல. ஸோ இப்போ கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய பணி பாஜக கையில தான் இருக்கு. அவங்க பீகாருக்கு அப்புறம் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு செய்வாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஆக்சுவலி இப்போ கரூர் விஷயத்துல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. ஒன்று விஜய்க்கு சப்போர்ட் பண்றது, இன்னொன்று விஜயை வந்து விஜய் தவற எக்ஸ்போஸ் பண்றது. விஜய் தவற எக்ஸ்போஸ் பண்றது மூலமா விஜயோட இமேஜை வந்து டார்னிஷ் அழிக்கலாம், ஒரு காம்படிட்டர் உருவாகாத மாதிரி விஜயை வந்து சப்ரஸ் பண்ணியிருக்கிறதுக்கான ஆப்ஷன் இருந்தது. டிஎம்கேவை அப்புறமா கூட வேற இஷ்யூ வச்சு எதிர்த்திருக்கலாம். அவர் அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாருன்னா ஓகே, கரூர் விஷயத்துல ஒரு நியாயமா நடந்துகிட்டார் அப்படிங்கிற ஒரு இமேஜும் கூடுதலா கிடைச்சிருக்கும். மாறா வந்து ஒரு காம்படிட்டர் உருவாகிறத வந்து சப்ரஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து இவர் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி இப்போ வந்து விஜய்க்கும் கீழே இவர் வந்து விஜய்க்கு டவுன் பண்ண மாதிரி ஆயிடுச்சுல. அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா ராங்கா மூவ் பண்ணிட்டாங்களா?
இல்ல அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்தாதான் எடப்பாடி பாக்குறேன். ஆனா அன்னைக்கு அவர் கொடுத்த ரெஸ்பான்ஸ், ஆமா ரெண்டு விஷயம் அவர் சொன்னார்.
அது பெர்ஃபெக்ட் ஸ்ட்ராட்டஜி
முதல்ல வந்து நீங்க வந்து தவெக கட்சியையும் விஜயை மட்டும் குறை சொல்லாதீர்கள், ஆளுங்கட்சி சார்பா நிர்வாகத்தின் தவறு மேலேயும் தவறுகள் இருக்கின்றங்கிற முதல்ல சொன்னது.
இல்ல, அவர் அந்த ஸ்டாண்டா கூட எடுக்கல, முழுக்க கவர்மெண்ட் தான் தப்புங்கிற மாதிரி விஜய் தவறு.
ரெண்டு விஷயம் சொன்னாரு. ரெண்டாவது விஷயம் இது முதல்ல அவர் சொல்லிட்டு அரசு வந்து போதிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும், உன்னை உள்ளூர் நிர்வாகம் சிறந்த முறையில் செயல்படுவதா சொல்லி, ரெண்டாவது விஷயம் இன்எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிற வார்த்தை சொன்னார். தவெக கட்சிக்கு போதிய அனுபவம் இல்லை. இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப ரொம்ப அவர் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்தது, முதல் அவர்கிட்ட தான் வந்தது. இது ரெண்டுமே ஒரு ரொம்ப ஆழமான புரிதல் உள்ள விஷயமா தான் பார்க்குறேன். ரொம்ப டிப்ளமேட்டிக்கா எது வந்தாலும் கையாளக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் ஆக்சுவலா. என்ன இன்எக்ஸ்பீரியன்ஸ், that is true. அந்த நிலையில தவெக கட்சிக்கு பெரிய அளவு அனுபவம் இல்லை, இந்த மாதிரியான கூட்டத்தை கூட்டுவதற்கான அனுபவமே இல்லைங்க எல்லாரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். ஸோ அந்த இடத்துல நீங்க ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கட்சிக்கு எங்களை போன்ற அனுபவங்களால வழிநடத்த முடியுங்கிற மறைமுகமாக ஒரு செய்தியெல்லாம் சொல்லினாலதான்
அதான் அந்த இடத்துல அது வந்து அது கூட்டணிக்கான சப்போர்ட்டா மாறிட்டு இல்ல. அவர் வந்து வெறுமனையா சப்போர்ட்டோட நிப்பாட்டி இருந்தா ஓகே. ஆனா அடுத்து இம்மீடியட்டா கூட்டணிக்கு அழைக்கும் போது கூட்டணிக்காக சப்போர்ட் பண்றாருன்ட்டு அங்க எடப்பாடியோட இமேஜும் வந்து வீக்காக தானே செஞ்சது.
இல்ல வீக்கால. அதாவது என்னன்னா அவர் கூட்டணிக்கு நேரடியாக அழைப்பு விடல, அந்த உற்சாகம் இல்ல, கொடி வந்துருச்சு இன்னும்
இல்ல, இவரு ஆர்பி உதயகுமார்லாம் கிட்டத்தட்ட துணை முதல்வர் தரலாம் அப்படிங்கிற லெவலுக்கே பேசினாரு.
இல்ல.
அது
அது அது அது ஆரம்பத்திலே பேசினாங்க, பாஜக கூட்டணி வர்றதுக்கு முன்னாடியே பேசினதுதான் விஷயம், அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் பேசினாங்க. ஆனா அந்த ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இல்லாத கட்சிங்கிற ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமாக நீங்க பாருங்க, அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி சில மணி நேரம் முன்னாடி நாமக்கல் நடந்தது. அந்த கூட்டத்தை தான் முதல் முறையாக அதிமுக எதிர்த்து விஜய் பேசினார். அது வரைக்கும் அவர் பேசினதே கிடையாது.
பேசினாங்க.
முதல் பேசுறாரு. அது சம்பவம் நடந்த ஒரு சில மணி நேரங்கள்ல வேற ஏதாவது தலைவர் இருந்தானா நம்மளையும் அவர் எதிர்த்து பேசுறாருப்பா, நாம பேசாம வாய மூட்டிருக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா அந்த இடத்துல அந்த அரசியல் சூழலை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும். அதே நேரத்துல அவர் டோட்டலா அவர் ஆதரிச்சவும் கூடாது, அவர் அதை எதிர்த்தும் சொல்லிடக்கூடாது. இந்த இடத்த வந்து அதை சரியா பயன்படுத்திக்கணும்னு நினைச்சுதான் அந்த ரெண்டு வார்த்தையை சொன்னார். இந்த ரெண்டு வார்த்தையும் இன்னை வரைக்கும் ட்ரூ. அதுக்கப்புறம் தான் பல பேர் அதை பத்தி விரிவா பேச ஆரம்பிச்சாங்க. இன்னை வரைக்கும் அது மறுக்க முடியாத ஒரு ஃபேக்டா தான் இருக்கு. அந்த உள்ளூர் நிர்வாகம் சில விஷயங்களை செய்திருக்கணுங்கிறது நீ நீதிமன்றம் வரைக்கும் பேசப்படுகிறது. இன்னும் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பார்ட்டிங்கிறது இந்த ஒரு மாத காலத்தில் திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஸோ அதனால இந்த ரெண்டு விஷயமும் ட்ரூ அப்படிங்கும்போது அந்த அந்த சூழலை சரியாக பயன்படுத்தி கொண்ட ஒரே அரசியல்வாதியா நான் எடப்பாடி மட்டும்தான் பாக்குறேன். மற்றவங்க எல்லாமே ஃபெயிலியர் தான். எங்கேருந்து போனாங்களா திமுகலேருந்து எத்தனை பேர் போனாங்க, இது ஒரு அரசியல் வாய்ப்பு நினைச்சு தானே போனாங்க. பட் அவங்களுக்கு கை கொடுக்கலையே, அது கிட்டத்தட்ட ரிவர்ஸால போணுச்சு. மற்ற எல்லா கட்சி தலைவரையும் ஒப்பிட்டு பாருங்க, அவங்களாம் இந்த சரி ஒரு சம்பவம் நடந்து விட்டது, ஒரு கட்சிக்கு புதிதாக வந்து நம்மளை பயமுறுத்தி கொண்டிருந்த த்ரெட்னிங் ஃபேக்டரா இருந்த ஒரு கட்சிக்கு பெரிய பின்னடைவு. இந்த பின்னடைவை நாம எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம்னு எல்லா கட்சியும் நினைச்சு, பாஜக எப்படி உடனே உற்சாகத்துடன் துள்ளி குதித்து வந்து 10 பேர் எம்பி அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சு எப்படியாவது பண்ணிடலாம்னு ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லையே. ஸோ இவங்கெல்லாம் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக வந்து அரசியல் வாய்ப்பு கிடைத்து விட்டதுன்னு சொல்லி இறங்கி பண்ணும்போது இவர் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் போட்டு நழுவி அப்புறம் போயிட்டு வெயிட் அண்ட் வாட்ச் மாதிரி வேடிக்கை பார்த்தார். அது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரமாக பார்க்குறேன். அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பெரிய அளவுக்கு எடப்பாடி கை கொடுத்ததான் நான் பார்க்குறேன்.
இப்போ வரப்போற எலெக்ஷன்ல விஜய் பிரிக்க போறது யாரோட ஓட்டா? அதிமுக ஓட்டா இல்ல திமுக கூட்டணி ஓட்டா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது பல மாதங்களாக ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்தது. இன்னைக்கு அவர் பேசின விஷயம் வச்சு பார்க்கும்போது தனித்து போட்டியிடுவது அப்படின்னா தனித்து போட்டியிடுவது மட்டும் இல்லாமல் திமுக எதிர்ப்பை தொடர்ந்து கூர்மைப்படுத்தி திரும்ப திரும்ப திமுக எதிர்ப்பை மட்டும் அவர் முன்வைத்தார்னா நிச்சயமாக திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் பிரிக்க போறார். திமுக ஓட்டை எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சார்னா நீங்க வந்து சீமானோட அதிகமான ஓட்டு வாங்கலாம். ஆனா அதனால வந்து இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது, அதுக்காக இவங்களுக்கு பறி போயிடும்னு நான் நம்பல. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு விஜய் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து முன்வைக்கிறார். ஒரு ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிற விஷயத்த பரவலா ஒன்று முன்வைக்கும் போது அப்போ வந்து மக்கள் யோசிப்பாங்கல்ல, சரிப்பா திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, சரி யாருக்கு ஓட்டு போடலாம், யாரெல்லாம் வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய ஆளுமை அந்த கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, வரக்கூடிய வாய்ப்புள்ள கட்சி யார் இருக்கு, விஜய் இருக்கு, சீமான் இருக்கு, எடப்பாடி இருக்கா, யாருக்கு போட முடியும், சரி சீமானாலையும் விஜயாலும் வர முடியாது, அப்போ எடப்பாடிக்கு போடுவோம் அப்படிங்கிற இடத்த நோக்கி மக்கள் வருவாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் பாப்பா இன்னும் ஒரு 3-4 மாதம் இருக்கு. இந்த எஸ்ஐஆரே இன்னைக்கு பெரிய பரபரப்பாக எதிர்பாராத விதமாக பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நிச்சயமாக இந்த பக்கம் என்டிஏல ஒரு வலுவான கூட்டணியாக உருவாகவே இல்லை. இன்னும் திமுக கூட்டணி அளவுக்கு இங்கே கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லை. பட் இருந்தாலும் கடைசி நேரத்தில் பெரிய மாற்றங்கள் எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியல கடைசி நேர மாறுதல் தான் நடந்திருக்குது. ஸோ அதனால நிச்சயமாக பெரிய மாறுதல்லாம் வரும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.